என்ன காரணம்? இன்னும் சில மாதங்கள் தான் இருக்குது எலெக்ஷனுக்கு. அப்ப பக்காவா திட்டமிட்டு நீ எங்களை பற்றி பேசுன அப்படின்னா நாங்க அடிக்கதான் செய்வோம். நீ வந்தியா பிரச்சாரம் பண்ணு, மத்திய அரசை பேசு, ஒன்றிய அரசை பேசு, நாங்க கேட்க போறதே இல்லை. இல்ல எங்களோட வந்து நீ இணைஞ்சுக்கோ. எப்போதுமே வந்து எதிரியை வந்து எதிரில் வைக்க கூடாதுங்க, பக்கத்துல வச்சுக்கணும். துரோகி அடிச்சிடணும், எதிரியை வந்து பக்கத்துல வச்சுக்கணும், அணைச்சுக்கணும். அதுதான் அரசியல்வாதிகளோட யுத்தி. டிஎம்கே அதை தான் பண்ணுவாங்க. ஒண்ணு எங்களோட வந்து கூட்டணி வச்சுக்கோ, இல்ல எங்களை பத்தி நீ பேசாத. பட் எங்களை பத்தி நீ பேசுற, எங்க மாவட்டத்துக்கே வந்துட்டு பாட்டிலுக்கு 10 ரூபாய் அப்படின்னு இருக்கிற கிட்னி திருட்டுல இருந்து எல்லா விஷயத்தையும் நீ புட்டு புட்டு வைக்கிற அப்படின்னா உன்னை வந்து எப்படி சும்மா விடுவோம்? பக்கா ஸ்கிரிப்ட், பக்கா பிளானிங் பண்ணி பக்காவா அடிச்சு தூக்கிட்டாங்க அன்னைக்கு. இன்னைக்கு யாருமே பதில் சொல்ல முடியாது. ஒட்டு மொத்தமாக அன்னைக்கு வந்து விஜய்க்கு ஆப்போசிட்டா திரும்பிச்சு அப்படின்னா எவ்வளவு பெரிய திட்டமிட்ட சதின்றதை நீங்க பாருங்க. அதற்கு விஜய் வந்து இடம் கொடுத்து விட்டார். அவர் சந்திச்சிருக்கணும் மக்களை. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு, கரூர் மருத்துவமனைக்கு அவர் போயிருக்கணும். அது போகாம எப்படிங்க அவர் வந்து சென்னைக்கு வருவாரு?